தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சிதான் அமையும் என்று ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆங்கில நாளிதழ் ஒன்றுக்கு அளித்துள்ள பேட்டியில் திட்டவட்டமாக குறிப்பிட்டிருக்கிறார். இது பற்றிய பார்வையை பகிர்ந்து கொள்வதற்காக நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் ப்ரியன் இணைகிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், தற்போது தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சிதான் அமையும் அப்படின்னு அமித்ஷா சொல்லியிருக்காங்க. அமித்ஷா கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லவே இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில அமித்ஷா வந்து தமிழ்நாட்டுல மீண்டும் கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு ரொம்ப திட்டவட்டமா குறிப்பிட்டிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதை நம்ம வந்து சுலபமா புரிஞ்சுக்கிறோம். பட் துரதிருஷ்டவசமா எடப்பாடி பழனிசாமி தான் புரிஞ்சுட்டா புரிஞ்சுன்னும் புரிஞ்சுக்கா புரிஞ்சிக்காத மாதிரி பேசிட்டு இருக்காரு. அதாவது முதல் முதலா எடப்பாடி அவர்கள் வந்து அமித்ஷாவை டெல்லியில் சந்திச்ச போது பேச்சுவார்த்தை நடந்திருக்கும் போதே தமிழ்நாட்டில் அடுத்தது NDA ஆட்சின்னு ட்விட் போட்டவர் தான் அமித்ஷா. அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்து எடப்பாடியோட பேட்டி கொடுத்த போது ரொம்ப தெளிவா வந்து கோயலிஷன் ரூல், கூட்டணி ஆட்சின்னு தெளிவா சொன்னார். ஆனால் அமி ஆனால் பழனிசாமி அவர்கள் அதுக்கப்புறம் ஒரு நாளிதழுக்கு, தமிழ் நாளிதழுக்கு அளித்த பேட்டியில வந்து ரொம்ப தெளிவா வந்து அதிமுக வந்து தலைமையில கூட்டணி, ஆனா முதலமைச்சர் கேண்டிடேட் அதிமுக இருந்து அதிமுக இருந்து தான் வருவாங்க அப்படின்னு சொன்னார். அப்ப கூட முதலமைச்சர் கேண்டிடேட் பேரை வந்து அவர் சொல்லவே இல்லை. அப்படி இருக்கும்போது எடப்பாடி அவர்கிட்ட கேட்டபோது எடப்பாடி என்ன சொன்னார், இல்லை அமித்ஷா தெளிவா சொல்லிட்டாரு, கூட்டணி ஆட்சி கிடையாது, அதிமுக ஆட்சின்னு சொல்லிட்டார், நான் தான் முதலமைச்சர் சொல்லிட்டார் அப்படின்னு எடப்பாடி பேசிட்டு இருக்காரு. எந்த இடத்துலையுமே அமித்ஷா வந்து பழனிசாமி அவர்களை வந்து முதலமைச்சர் கேண்டிடேட் சொல்லவே இல்லை. அவர் வந்து தொடக்கத்தில இருந்தே கூட்டணி ஆட்சி என்ற விஷயம் ஒரு விஷயத்தை தான் மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அதனாலதான் இங்க வந்து ஒரு பெரிய பிரச்சனைகள் உருவாயிருக்கு அதிமுக பாஜக கூட்டணியில. நீங்க மக்கள்கிட்ட வந்து திமுக ஆட்சியை பத்தின குறைகளை சொல்லி நீங்க பயணம் போறீங்க, கரெக்ட். ஆனால் நீங்கள் எந்த விதமான ஆட்சியை அமைக்கப் போகிறீர்கள்? நீங்கள் பாஜகவுடன் சேர்ந்து அமைக்கப் போவது கூட்டணி ஆட்சியா இல்ல அதிமுக தனித்து தனித்த ஆட்சியா? நீங்க நேற்று முந்தானத்து பேசும்போது என்ன சொல்றீங்க, அதிமுக பெரும்பான்மையாக வந்து தனித்து ஆட்சி அமைக்கிறீங்க. அவர் என்ன சொல்றாரு, அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றால் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சின்றார். அப்போ மக்களை நீங்க தெளிவுபடுத்த வேண்டிய அவசியம் இருக்குல்ல. மக்கள் கூட்டணி ஆட்சினா என்ன மாதிரியான பார்வை செலுத்துவாங்கன்றது ஒரு முக்கியமான விஷயம், கேள்வி வந்து தமிழ்நாட்டில் இருக்கு ஆக்சுவலா. அப்போ நீங்க வெறும் நான் தான் ஆட்சி அமைப்பேன், நான் தான் ஆட்சி அமைப்பேன், நான் தான் முதலமைச்சர்னு நீங்க மட்டும் சொல்லியிருந்த நிலையில பாஜக ரொம்ப தெளிவா அது கூட்டணி ஆட்சி, கூட்டணி ஆட்சியில பாஜகவும் பங்கு பெறும் என்று சொல்லிவிட்ட பிறகும் இனிமேலும் நீங்கள் வந்து அதிமுக தனித்து தான் ஆட்சி அமைக்கும், தனித்து தான் ஆட்சி அமைக்கும் சொல்லின்னு போயிருந்தீங்கன்னா அது மக்களை வந்து ஏமாத்துற ஒரு விஷயமாகவும் மக்களுக்கு தெளிவு கொடுக்காத ஒரு ஒரு பயணத்துல வந்து நீங்க இருக்கீங்கன்ற ஒரு விஷயத்த வந்து ஆஹ் சொல்ற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்ப்போம் நம்ம. அதனால தயவு செய்து எடப்பாடி அவர்கள் இனிமேலாவது இன்னைக்கு போற பயணத்திலேயாவது தெளிவுபடுத்துங்க. நாங்க எந்த கட்டத்திலையும் வந்து கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கொள்ள மாட்டோம், அதிகாரத்தில் பங்கு கொடுக்க மாட்டோம், அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கணும்னு உறுதி சொல்லுங்க. இல்ல உங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கு, இந்த விஷயத்துல பிரச்சனை இருக்கு அப்படின்னா நீங்க வந்து என்ன முடிவு எடுக்கணுமோ அதை எடுத்துக்கோங்க. ஆனால் தமிழ்நாட்டு மக்களை மட்டும் குழப்பாதீர்கள். ஏன்னா பாஜக தெளிவா இருக்காங்க, நீங்க வந்து மக்களை குழப்ப குழப்பக்கூடாது. நீங்களும் கூட்டணி ஆட்சின்னு சொல்லி ஓட்டு கேளுங்க, இல்ல தனித்துதான் ஆட்சின்னா நீங்க அதுக்கேற்றபடி ஒரு முடிவை நீங்க எடுங்க. அதுதான் இப்ப நம்ம எடப்பாடிக்கு சொல்ற ஒரே விஷயமாகும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.